ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன அடுத்தது என்ன லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உறைவீச்சு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம் ஆரஸ்புரம் கோயம்புத்தூர் அனைவரும் வருக அனுமதி இலவசம்

கடுமையாக நடந்து விட வேண்டும் அதனால அவர்கள் எதிர்பார்க்கிற அல்லது எதிர்பார்க்க விடை சொல்லிவிட்டு நீங்க கடந்த முறை பேச்சுவார்த்தை திரும்ப சொன்னீங்க நாலு நாள் போயிருந்தீங்க திரும்ப பேசுறீங்களா குருமூர்த்தி உள்ளிட்டவர்கள் சந்திச்சீங்களா பேசணும் பேசிக்கொண்டிருக்கிறோம் பேசிக்கொள்ளே இருக்கிறோம் எப்போயா முடிவு வரும் முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் இல்லை முடிவு என்ன வரல உங்களுடைய வாழ்க்கைகளோடு அந்த முடிவு வரலாம் நீங்கள் தான் செய்வீங்க வாழ்த்த செய்வீங்க இல்லை ஐயா

கட்சி தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வளர்த்த என்ன கட்சிக்கு நான் தன் முறை சொன்னேன் மீண்டும் சொல்லுகிறேன் எத்தனை மறை வேண்டும்னாலும் இதைத்தான் சொல்லுவேன் கட்சிக்கு என் மூச்சிருக்கும் தலைவர் அவர் அவருக்கு அவருக்குன்னா தெரியும் செயல் தலைவர் இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி அவருக்கு ஒரு நாலு வயசு வரைக்கும் காலையில் இருந்து கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் இருந்தார் அப்பொழுது இப்பொழுது முதல்வாக இருக்கிற மாண்புக்கு ஸ்டாலின் அவர்கள் முழுமுணுக்கவில்லை அப்பொழுது வேறு இந்த செய்திகளும் சொல்லவில்லை நீங்களும் நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் கொண்ட குன்றமாக போய் ஸ்டாலினை பொறுத்தவில்லை ஆனால் நீங்கள் என்னை துரைத்து கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இப்பொழுது நானே உங்களை வழிய பரவழைத்து ஏன் ஏனென்றாலும் ஞாபகம் என்றாலும் உங்கள் நினைப்பு உங்களுக்கும் என்ன நினைப்பு வரும் வழக்கம் நாம பார்க்குற வழக்கமாக அப்படின்னு பதிலிக்கின்றீர்கள் கட்சியிலருந்து நிர்வாகிகள் தொடர்ந்து இன்னைக்கு

தொள்ளாட்சியே மக்களுக்கு தொண்டாட்சியை கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த நான் அவர்களுக்கு பொறுப்புகள் நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன் இந்த பொறுப்புகள் நிறைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதனாலே அவருடைய தற்காலிக சொல்லிருக்கிறேன் அறுபதாவது மனநாள விழாம கொண்டாந்தீங்க குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க திரு அன்புமணி ராமதாஸ் உங்களுடைய மனநிலை அந்த எப்படி அறுபதாவது மனநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்தில் அன்புமொழி ராமதாஸ் குடும்பத்தில் அதாவது என் வயசு கூட வரலாம் உங்களுடைய இருபத்தஞ்சாவது மன விழா அது நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல ஒரு பேனர் இருக்கும் ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டர் இருக்கும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் இது எதை காட்டுறியா அதனால விஷயம் எந்த ஃபோட்டோ ஓட்ஸ் தான் அதை கூடாது அது நல்ல பண்பாடு ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லி செய்து அதை ஊகலவுக்கு கேள்வி கேட்க சொல்லி நாங்கள்தான் கேட்குறோம் சார் தான் கேட்குறீங்க யாருக்கு சொல்ல முடியாது இல்லை இல்லை

உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சா குறிப்பா வந்து சமூகநீதி பெரியார் போகையை தாங்கி நீங்க வந்து பெரியாரையும் அண்ணாவையும் அந்த விமர்சனம் பண்ணிருக்காங்க இந்த கருத்தை எப்படி பாக்கணும் இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகன் மாநாடு நடத்தினாங்க உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்து எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு விடுத்தாங்க பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா வந்து வீடியோ எல்லாம் காட்சிப்படுத்திருக்காங்க இந்த இதை எப்படி பாக்குறீங்க எப்படி பாக்குறது இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி பாருங்கள் தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிலிருந்து மறைந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்த தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை யாராக எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை ஒற்றைப்படுத்துவது கூட இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன் எந்த தலைவரையும் மறைந்த தலைவர்களை நான் வெச்சப்படுத்தக்கூடாது கொள்கை வேறுபாடுகள் மாற்றங்கள் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒகாம அதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்லாமல் தவிர அந்த தலைவர்களை வெச்சப்படுத்தக்கூடாது நேற்று சேலம் எம்எல்ஏ அருளுக்கு புதிய பதவி வழங்குனீங்க ஆனால் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் நீக்கியிருக்காங்க இதுக்கு அருள்கிட்ட கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாக்கு மட்டும்தான் அதிகாரம் வேற யாரும் இல்லை சரியாக மிக சரியாக சொல்ல அவர் மாவட்ட செயலாளர் தான் அந்த பொறுப்பை அருள் ஆதரத்துக்கு அவருக்கு இணை பொதுச் செயலாளர் இணை பொதுச் செயலாளர் மாநில இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கூடுதலாக அன்புமணி ரொம்ப நல்ல ஒரு நல்ல கட்டமைப்பு பண்றாங்க அவரை சுத்தி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அவங்க பேச்சால தான் கேட்டு ஐயா வந்து செயல்படுறாங்க ஒரு மாயையில சிக்கியிருக்காங்க இருக்காங்க அப்படின்னு அசு சொல்லியிருக்காங்க அந்த மாய யார் யார் அந்த மாயை தெரியாத அவர் ஒரு ஒரு ஆயிரத்தி ஒரு பிறகு போய் பூஜ்ய பழனிபூதியோ குங்குமோ அதோ இட்டு மறந்து ஒரு தெளிவு ஏற்படணும் அது என்ன போக முடியாது அது போக முடியாதனால அந்த கேள்விக்கு தற்காலிகமாக தற்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல இல்லை மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மத்திய அரசு ஏற்றுக்கிறாங்க அறிவியல் பூர்வமாக ஆதாரங்கள் கேட்கறாங்க மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள இருந்து அண்ணா காலத்துல இருந்து அண்ணா என்ன சொல்றது தெரியுமா தெற்கு தேகிறது பழக்க வாழ்கிறது எழுதுவார் இப்போ எனக்கு படிக்கணும் ஆசை அந்த பழைய ரொம்ப பொதுக்குழு கூட்ட பொதுக்குழு கூட்டேரில் நெருங்கிற சமயத்தில் பொதுக்குழு போட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு செயற்குழு மாற்ற மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் அதற்கு முன்னால் பொதுக்குழு முன்னால் நிர்வாகக்குழு செயற்குழு மாநில செயற்குழு இது ரெண்டும் கூட்டி ரெண்டையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு கடைசியில் பொதுக்குழு தயார் பதவி முடிஞ்சிருச்சு சொல்கிறாங்க மூன்று ஆண்டுகள் தான் தலைவர் பதவியை நீடி போவாங்க தலைவர் பதவியை முடிஞ்சிருச்சு இப்போ தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக பொதுக்குழு குடும்பமாக தேர்தல் சமயத்தில் தான் பொதுக்குழுமா இடைப்பட்ட நேரத்தில் தலைவர் ஆகிடுச்சு ரஷ்யன் தலைவராக ஆனால் தேர்தல் சம்பந்தமான குருத்தை அல்லது அணி தென் அணியில் ஸ்டாலோ யாரோட போக்கு இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது பொதுக்குழு அது தேவைப்படும் நேரத்தில் அந்த பொதுக்குழு கூட்டி அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்களுடைய கருத்துகளை கேட்டு அதை முடிவெடுப்போம் கௌரவ தலைவர் ஜி மணி அவருடைய மகன் அதே போல் வந்து நம்ம முகுந்தர் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இளைஞரணி தலைவரா அன்புமணி வந்து ஏற்கல அவங்க ஏத்துக்கல மாட்டாரு எதற்கு என்ன காரணம் அதே பராமரம் இளைஞரணி தலைவர் போட்டுதான் ஆகணும்

அவள் பண்ண முடியாது ஏன்னா ஒரு ஒரு நிறுவன அவ்வளோதான் மாற்றம் அவ்வளோ தான் ஒரு கேள்வி கேட்கறீங்க நீங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்க கட்டதான் இல்லையா உங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா என்னன்னா உங்களுக்கு பிறகு ஏற்பாங்கவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இவருக்கு வந்து மொழிகட்டும் இல்லையா அவர் நல்ல பொறுப்பு கொடுத்துருக்காங்க செயல் தலைவர் எல்லா பொறுப்போடு சிறந்தது செயல் தலைவர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம் அதனால் அந்த பொறுப்பை கொடுத்துருவோம் அவர் அதை ஏற்க மாட்டேன் சொல்றாரு அந்த பொறுப்பை ஏற்றதுலாம் பிரச்சனையாக தீர்ந்து போயிடுச்சு தலைவர் பொறுப்பும் உயிரவர் தலைவர் பொறுப்பதான் இவ்வளோ நாள் வச்சு தரல மூணு வருஷத்துக்கு மேலே வச்சிருந்தாரு இப்போ எனக்கு இந்த வயசில் ஏன் கொஞ்ச நாள் நீ தலைவர் பொறுப்ப இறைன்னு எனது மனசு சொல்ல அப்புறம் இந்த மனசை கேட்டேன் மனசு சொல்லிச்சு தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போய் இரவு பார்க்க பாராமல் காடு மழை என்று போகாமல் உலக பற்றி கவலை போகாமல் கஞ்சோ போலோ மக்கள் கொடுக்குற அதை எல்லாம் குடித்து அவர்கள் எனக்கு பெட்ஷீட் இலகமிட்டு ஆலத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி பக்கத்தில் ஒரு ரூபான் ஆலயத்தை கொடுத்து ஐயா அப்போ டாக்டர் நான் சொல்லுவோம் ஐயா இதை வச்சுருங்க ஆனால் சொன்னாலே கேட்கப்பட்டாங்க ஒரு தேரலை ஒரு கொடுங்க ஒரு ஓட்டு கொடுங்க ரூபாய் ஒன்று கொடுங்க ஒரு ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க ஒரு ஓட்டும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோம் வச்சோம் அந்த வகையில் இப்படி பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு பதில் சொல்லி அவர் நாகரிகமாக நளினமாக இந்த ரெண்டு வார்த்தையும் கலைஞர்கிட்ட கலைஞர்கிட்டிருந்து நான் கற்றுக்கிறேன் நாகரிகமாக நளினமாக பதில் சொல்லணும்னு சொல்லுவார் அதை கற்றுக்கிறேன் அதே மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கேன் ஆனால் நான் பட்ட பாடு இந்த கட்சியை நடைபெற்றுக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே கடந்த எந்த தலைவரும் விட்டு மாட்டார் அவ்வளோ வாடுபடுத்து இது கடைசி நேரத்தில் இந்த மனசு நீ ஒரு கொஞ்ச நாளைக்கு நீ மூச்சுக்கிற வரைக்கும் தலைவராக இருந்து போயும் பதவி சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கழித்துருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிரதமரோடு நெருங்கி பழகியனா இப்பொழுது இருக்கிற பிரதமரும் பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார் அவர் அவருடைய அன்பை சேலத்தில் எப்படி வெளிக்காட்டார் என்பது உங்களுக்கு தெரியும் கட்டி பிடிச்சி இருக்கமாக ஏதோ ஒரு ஊடகத்தில் சொன்னாங்க காற்று கூட போக போகாது போகிறது அப்படி ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படி அப்படியெல்லாம் பழகியிருப்போம் ஆனால் இந்த பதவி சுகம் அரச கட்டில் அரச கட்டில் அது நான் போக மாட்டேன் போ அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன் இந்த பதவி சுகம் அது பதவி எந்த பதவியும் இல்லை இப்போ இது வந்து நானே ஒரு வாக்கியம் சுயம்புவாக உருவாக்கிய தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆட்சி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை ஒரு முறை ஏ கே மூர்த்தி அவர் இணையமைச்சர் அவர்களும் நானும் ரெண்டு பேருக்கும் கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி லட்ச நிகழ்ச்சி அதுக்கு நாங்கள் போவோம் ரெண்டு பேரும் இருந்து அப்போ பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு விமானம் இல்லை அதை குழந்தை தான் போவோம் அவரும் நானும் வந்து இறங்க இறங்கும்போது இறங்கி வெளியே வரும்போது இணை அமைச்சர் என்பதனால அதிகாரிகள் எல்லாம் நிறைய அதிகாரிகள் ஒரு நாளை மாளிகை எல்லாம் போட்டாங்க அவரு நான் ஒரு நின்று வேடிக்கை பார்த்துருந்தேன் நம்ம பிள்ளைக்கு பார்த்தா எவ்வளோ மரியாதை நம்ம கட்சிக்கு பார்த்தா எவ்வளோ மரியாதை அவர் அப்புறம் அரசியலில் ரயில்வே அமைச்சர் தான் அவர் தனியாக ஒரு பொறுமை தனியாக சமையல்காரன் ஒரு பெட்டி கொடுப்பாங்க அதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க நான் செகண்ட் கிளாஸ் ரெண்டாம் பழக்கூட ஏற்கனவே நான் பதிவு பண்ணி வச்சிருந்தேன் அந்த அந்த வண்டி தொல வண்டிக்கு இவர் எவ்வளோ கையை பார்த்தார் வைக்கப்படுத்தி வந்து வரமாட்டேன் குபேக்கு வரமாட்டேன் அது கணக்காக கொடுக்கப்பட்டது அதில் போய் நான் பிரயாணம் செய்வது தவறு அப்படின்ட்டு கையை கையையும் பார்த்தேன் அப்புறம் நான் போய் ரெண்டாம் பழகு கூட போராடத்தில் பார்த்தேன் அப்புறம் வண்டி கிடைப்பிட்டு அவர் போய் அந்த கோபியில் பார்த்து இப்படி இருக்க சொல்லலன்னா இப்படியெல்லாம் நம்ம கட்சிக்காரர்களை தொண்டர்களை உயர்த்தி உயர்த்தி பார்த்தோன்னா வெள்ளத்தை ஏழு முறையிலேருந்து அவர் இவர் கொள்ளசாமி கொள்ளசாமி அதெல்லாம் பட்டியலாம் சார்ந்தவர்கள் ಅವರು ಅವ್ರ ಪೆಟ್ರೋಲಿಯಂ ಇನ್ನೊರತ್ತೆಲತ್ ಮಿನಿಷ್ಟು ಅಳಗ ಪಾತ್ರ ಇನ್ನೂ ಎನ್ನುವೋ ತರಲಿಲ್ಲ ಮನಸ್ಸು ಮೊರ್ಷಕಾ ಬಾಸ್ ನಾನು தலைவர் ನೀ ತುಂಬ ನಾನು ಆ ಸರಿ ಇನ್ನೊಂದು ಕಕ್ಷ தலைவர் இரு அப்படின்னு மனசாட்சி சொல்லிச்சு சரி மனசாட்சி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன் மூச்சர்கள் வரைக்கும் அந்த அது அது என்ன பெரிய பதவி சொல்ல பார்ப்போம் கட்சி தலைவரன்றது அது அந்த கட்சியினுடைய சமாசார கட்சியினுடைய பிரச்சனை அத அந்த அந்த பதவி எனக்கு ஒரு பெரிய பதவி இல்லை அந்த பதவியை நான் ஏற்றக்கூடாது அதன் பிறகு அந்த பதவிக்கு வரப்போறவர் யாரு என்னுடைய மூச்சக்கள் அடங்கிய பிறகு அந்த பொறுப்புக்கு வரப்போறவர் யாரு அப்பொழுது அல்லது சுகந்திரம் யாரும் வர போறது அந்த பொறுப்பு இந்த பொறுப்புக்கு

மேலும் சிலர் சிக்குவார்கள்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது இதை எப்படி பாக்குறீங்க கேட்டாங்க எப்படி பாக்குறது வந்து பிடிக்கிறவனுக்கு பிடிக்கிறவனுக்கு ரெண்டு வருஷம் தண்டனைன்னா அது விற்கிறவனுக்கு நாலு வருஷமா கொடுக்கணும் இல்லை சில பேருக்கு அங்கேயே நடந்து அங்கேயே சாப்பிடணும் சரியில்லை சரியில்லை போடுறேன் அங்கே சாம்பார் அவ்வளோ தமிழக தமிழகத்தில் மாங்கடி விவசாயிகள் வந்து பெரிய பிரச்சனை இந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் என்ன பிரச்சனைகளையும் அந்த அதிகாரிகளும் வர்ற ஆய்ந்து அறிந்து அரசுக்கு சொல்லணும் முதல்வருக்கு சொல்லணும் பிரச்சனை தீர்ணும் அது குறிப்பா இந்த சீசன்ல அந்த பிரச்சனை வந்திருக்குது அதை வந்து விவசாயிகள் பயிரிட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடையாள வேண்டும் ஒரு நல்ல தேர்வை முதல்வர் எடுப்பேன் எடுப்பாங்க நம்ப கூட உங்கள் பின்னாடி வந்தவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் இப்போது ஒரு கூட்டம் வந்து தொடர்ந்து பின்பற்றி போயிட்டு அவங்களோட நிலை என்ன அவங்க இப்போ எந்த நிலையில் இருக்காங்க அவங்க அவங்களுடைய அவங்களுடைய மனசு அவங்களுடைய என்ன அவங்க மனசை என்ன சொல்லுச்சோ அவங்க மனசாட்சி என்ன சொல்லிச்சோ அதன்படி அவங்க போயிட்டாங்க மனசாட்சி அந்த பாலதான் தப்புன்னு சொல்லி திரும்ப நடக்குது மோதல் என்ன என்னதான் முற்றுப்புடி வைக்க போறீங்க மோதல் பிரச்சனைக்கு மோதல் பிரச்சனைக்கு என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க முற்றுப்புள்ளி வைக்கும் போத ஒரு பேருனா தங்கி மஹாரங்க அம்மா ராலம் எல்லாருமே முற்றுப்புள்ளி வைக்க வரது தான் அப்போ மகாரால் பெரிய பொருள் ஐயா கட்சியில மஹாரங்க ஐயா அப்போ கட்சியில பார்த்தீங்கன்னா அன்புமணியை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்க தவறி நான் எதாவது அடுத்த கட்ட அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கவில்லை அப்படின்னு நீங்க அன்புமணியை தாண்டி கட்சியில் உருவாக்க உருவாக்கி இருக்காங்க உழைப்பாளி ராக மணி அவருடைய உழைப்ப அவருடைய உழைப்புக்கு ஈழா யாரையா சுதந்திரம் தான் மட்டும்

இங்கே ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எழுபது கிலோ நிலைமை தொடர்ந்து நீங்களும் ஒளிமையே வரிங்க தமிழக அரசும் அவங்க வந்து மத்திய அரசு அடுத்தடுத்த ஒரு நடவடிக்கைகளை சார் இது சம்பந்தமாக நம்ம ஒன்றில் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி ஒரு பெரிய போராட்டம் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட அதனால் அப்படிப்பட்ட போராட்டம் பெரிய போராட்டம் தமிழ்நாட்டில் தகாத அளவுக்கு அந்த மாதிரி போராட்டமாக இருக்கிறோம் ஆனால் அந்த அளவுக்கு போக தமிழக அரசு தமிழ் அது பத்து புள்ளி அஞ்சு இடத்துல பொறுமையே இருக்குது அவங்களே சொல்கிறாங்க சில நேரத்தில் அவங்களுக்கு பதிமூணு கிடைக்குது பதிமூணு புள்ளி ஒம்பது கிடைக்குது பதினெட்டு புள்ளி ஒம்பது எட்டு கிடைக்குது பதினஞ்சு கிடைக்குது இப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நாங்கள் கேங்கன்னா அப்போ அவங்களுக்கு கூட கிடையாதுன்னு சொல்கிறேன் நாங்கள் காய்கற உரை விட கம்மியாக தானே கேட்கலாம் வருஷம் கொசையை பத்து பிள்ளை அஞ்சு தானே கேட்கலாம் கொடுத்துட்டு போகலாங்க இங்கே அவங்க எதுவும் ஒரு பிள்ளை ஒரு முட்டி இல்லை பதிமூணு இல்லை பதினஞ்சு எப்படி சொல்கிறாங்க அதை விட குறை பரவாயில்ல கொடுத்துட்டு தான் போவோம் ஏன் கொடு கொடுத்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாம் தீர்வு காணும்போது எங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்கும்

ಮಿಕ್ಕ ನಂಗೆ ನಾವು ಅಡುಗೆ ಸಂದಿಪದ நன்றி